வாழ்க வளமோடு.
நாரத மகரிஷியை நடனமங்கையாகிய நான் ஸ்ரீலஸ்ரீ தவத்திரு டி டி சங்கரா சுவாமிகள் இடது கையினால் எழுதிய திருப்பாடல் மூலம்
அவர் பேரை சொல்லாதத்தா அவர் பொண்ணு புளிய நம்ம சோ
சொல்லி சொல்லியே ஆகணும்.
வரவேற்போம் ஐயா. ஏன்னா ஒரு பெருமையான எத்தனையோ குடும்பங்களை வாழ வைக்கக்கூடிய அற்புதமான உள்ளம் படைத்த ஒரு கடவுள். அப்படிப்பட்ட சுவாமி வணங்கும் போது நீ ஏன் தடுக்கிறீர்?
இல்ல இல்ல அவர் பேரு அவர் தான் நம்ம
கண்டிப்பாக சுவாமி, கதைப்பாடல் தெரிந்த ஒரே நடனமங்கை நான் தான்.
அப்படியா?
ஆ ஊ சொல்றியா சாமி, ஊ சொல்றியா,
பாடு பார்க்கல. என்ன
போதுமாயா போதுமா?
ஊ சொல்றியா சாமி, ஊ சொல்றியா? ஐயா சாமி, நாரதர் சாமி, என்கிட்ட வாங்க நீ, வந்துட்டு போங்க நீ. ஐயா சாமி சாமி, நாரதர் சாமி சாமி, என்கிட்ட வா நீ, வந்துட்டு போ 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 நீ. ஆ, அடிக்குது குளிரு,
அது சரி, அது சரி,
ஆஹா, துட்டிக்குது தளிரு, முல்லை பூங்கொடி
ரொம்ப சரி, ரொம்ப சரி. கொம்பை தேடுது,
கொம்பை போல உன்
அன்பை தேடுது,
வா நாரதர் சுவாமி.
கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும், காதலித்து வேதனையில் வாழ வேண்டும், பிரிவென்னும் கடலினிலே மூழ்க வேண்டும், அவன் பெண்ணென்றால் என்னவென்று உணர வேண்டும். கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும், காதலித்து வேதனையில் வாழ வேண்டும், பிரிவெல்லும் கடலினிலே மூழ்க வேண்டும், அவன் பெண்ணென்றால் என்னவென்று உணர வேண்டும். கடவுள் மனிதனாக
மனிதனாக பிறக்க வேண்டும்.
ராஜா ராஜா,
எத்தனை பெண் படைத்தார், எல்லோருக்கும் கல் படைத்தார், அத்தனை கண்களிலும் ஆசை என்று விஷம் கொடுத்தார்.
அத்தனை கண்களிலும் என்னும் விஷம் கொடுத்தார்.
எத்தனை பெண் படைத்தார், எல்லோருக்கும் கல் படைத்தார், அத்தனை கண்களிலும் ஆசை என்று விஷம் கொடுத்தார்.
ஆசையனும் விஷம்
இதை ஊரெங்கும் தூவி விட்டார், உள்ளத்திலே பூசிவிட்டார், ஊஞ்சலில் ஆடவிட்டு உயரத்திலே தங்கிவிட்டார்.
ஊரே.
கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும்.
அவளை அழைத்து வந்து ஆசையில் என்ன பண்ற?
பாடின பாட்டுக்கு ஆக்ஷன்.
நடிக்கிறீங்க.
ஆ
ஐயோ பெட்டிக்கார கெடுக்கிறாப்ல.
சரி சரி, ஆள் இருக்கும்போதே
இவளை இழுத்து வந்து ஆசையில். சரி, நான் பாட்டே பாட
இவ என்னையே கெடுத்துட்டு போயிடுவா அவளுக்கு.
ஏன் சாமி சோக பாட்டை பாடிட்டு போறாரு?
ஆமா தங்கச்சி.
மா சீக்கிரம் வாமா.
பாபா பா.
ராஜா விஜய் வர இந்த பாட்டு பாட யோசிப்போம்.
ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கண் தேடுதே சொர்க்கம், கை மூடுதே வெக்கம், பொன்மாலை மயக்கம், பொன்மாலை மயக்கம்.
மாலை மய
ராணியின் முகமே ரசிப்பதில் சுகமே, ராணியின்
ஆஹா, மூணு முகம்.
இருக்கும் இருக்கும்.
முகமே ரசிப்பதில் சுகமே. பூரண நிலவோ புன்னகை மலரோ, பூரண நிலவோ புன்னகை மலரோ, அழகினை வடித்து அமுதத்தை குடித்து அணைக்க துடித்து. ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கண் தேடுதே சொர்க்கம், கை மூடுதே வெக்கம், பொன்மாலை மயக்கம், பொன்மாலை மயக்கம். ஆசையில் விளைந்த மாதுளம் கனியோ, ஆசையில் விளைந்த மாதுளம் கனியோ, கனியுதல் தேடும் பூங்கொடி இவளோ, கனியுதல் தேடும் பூங்கொடி இவளோ, அழகினை வடித்து அமுதத்தை குடித்து உறவினை கலந்து. ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கண்ணீர் கை மூடுதே வெக்கம்,
சொர்க்கம் பொன்னாலை மயக்கம், பொன்னாலை மயக்கம்.
உன்மாலை.
பாவலர் பாடும் பாடலில் ஒன்று, பாவலர் பாடும் பாடலில் ஒன்று, பாவையில் வடிவில் பார்த்ததும் என்று, பாவையில் வடிவில் பார்த்ததும் என்று, தலைவனை ஒழித்தேன் தனிமையை சொல்லேன் அணைக்க துடித்தேன். ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கண் தேடுதே சொர்க்கம், கை மூடுதே வெக்கம், உன் மாலை மயக்கம், உன் மாலை மயக்கம்.
உன் மாலை மயக்கம்.
லலா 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 லலா. ம் ம்.
அவ்வளவுதான்.
ஏ அரேபி குதிரை.
அம்மா
அம்மா இப்போ குதிரை ஓட்டுனேன் பார்த்தீங்களா இல்லையா?
என்ன? ம்
எப்படி இருந்துச்சு பாத்தீங்களா?
கும்மு கும்முன்னு ஒரு நாளைக்கு அப்படியே ஓட்டு.
ம்
வே நாரத மகாமுனிவர் வந்திருக்கு.
சரி, அழைத்த காரணம் என்ன? நாரத மகசியா பாத்தீங்களா?
செம ஃபிகர்.
பார்த்தம்மா பேசினா வாங்கணும்.
பேசுறீங்களா? ஆசீர்வாதம் வாங்குனீங்களா?
அம்மா உங்கள் அண்ணன் ஆடி காட்டினார், நான் பாடி காட்டினேன்.
ம் நீ சொல்லாமலே காட்டுவ, சொன்னா காட்ட மாட்டியா?
அதோட தெரிஞ்சு போயிட்டாரு.
சரி, சாமியை கூப்பிடுங்க.
சாமி வாங்க சாமி.
எல்லாம்
நீங்க இந்த கண்காட்சியெல்லாம் பார்க்கலைங்க.
பார்க்கல
திருநெல்வேலி நாரத சுவாமிகளை அடியால் வணங்குகிறேன்.
மங்களம் உண்டாகட்டும் மகளே.
நான் அடியில் வணங்குகிறேன்.
ஏப்பா என்னையா வெறும் திண்ணூறு வாடையா வருது?
அதான் எனக்கு துண்ணூறு வாடை ரொம்ப பிடிக்கும்.
எங்க எங்க இருக்கு சாமி திண்ணூறு? ஏப்பா திண்ணூறு உனக்கு ரொம்ப பிடிக்குமா?
ஆ எனக்கு ரொம்ப பிடிக்கும். ம் ஏன் இப்போ என்ன விட சொல்ற?
ஆ சின்ன பிள்ளையில நான் கேட்டேன், சின்ன பிள்ளையில ஆ எதுக்கு தள்ளிடுங்க தங்கச்சி நான் கீக்கி போடும் போது
சின்ன பிள்ளைய இப்பவும் திம்பேன். ஆமா, ரெண்டா வை.
ஸ்லேட்டு குச்சி சின்ன பிள்ளைங்க
ஆனந்தம் கொண்டு
சாமிக்கு ரெண்டு குண்டு காதுல தான் தொங்குது பரலோ மக்கள் மக்கள் என்று இழுத்து புடிச்சு அறுத்து
அள்ளியாச்சு போடு.
ஐயா வேண்டாம்,
புடுவோமா, இல்ல சூப்பு வச்சு சாப்பிடுவோமா?
நல்லா
அதான் அதை செய்யுங்கிறேன். மாமுனியை கண்டு வணங்குகிறேன் சுவாமி என்னை வாழ்த்துங்கள் என்று வாழ்வாங்கு நான் வாழவே. ஓ வானுலகம் போற்ற ஞானியே. ஆ ஓ ஆ ஓ.
வீணையில் பணாதும் மீட்டம் நல் வினோதும், வீணையில் பணாதும் மீட்டம் நல் வினோதும் விளையாடும் இசை மேதையே. காட்டினிலே இந்த காட்டினிலே காட்டினிலே காவல் செய்யும் வள்ளி என்னை பார்த்து வாழ்வாங்கு நான் வாழுவேன். ஓ வானுலகம் போட்ட ஞானியே. ஆ ஓ ஆ ஓ ஓ. சுவாமி வர வேண்டும் வர வேண்டும். எங்கள் அனைவருக்கும் நல்லாசுகள் பல தர வேண்டும் சுவாமி. வாங்க வணக்கம்.
வாழ்க மகள பல்லாண்டுகளை வாழ்க வாழ்க என்று வரவேற்று உங்களோட முகத்தை பார்க்கும் போது மனமகிழ்ச்சி வந்தாரை வரவேற்பது தமிழ பிரபு தமிழ் கொண்டாது அழகான ஒரு உயர் வரவேற்று உங்களுக்கு வாழ்த்துக்கள் உண்டு. உங்களோட வாழ்வு என்றுமே அந்தியிலை பெண் பிறந்து அடுப்பிலை தான் வளர்ந்து தூங்கு முன்னே தாலி கட்டி துறைமுக நாடமாக மைந்தனை பெறுவதற்காக மண்ணாலும் மரத்தாலும் மாறி மாறி அடித்திட கிடைத்த பொருளின் தன்மை ஒன்று உள்ள கொண்ட மகளே வாழ்க வாழ்க என்று வரவேற்று வெள்ளிக்காத வெள்ளையாக குயவனை செய்யாத பானையாக மலையில தன்னையாக வாழ்ந்து இந்த உலகத்துல தன்னை கண்டு புகழ் நாட்டுவதற்காக நானும் தங்களை வாழ்த்து கொண்ட கடமையோடு நான் தங்களை எப்படி வாழ்த்த போகிறேன் தெரியுமா? கடவுள் நினைத்தான் மனநாள் கொடுத்தான் வாழ்க்கை உண்டானதே நம்பி மகளே நீ வாழ்கவே. அவரே நினைத்தான் உறவை வளர்த்தான் இரண்டும் உண்டானதே. ஏன் குறைகிறீ? திருமகளே நீ வாழ்கவே, ஆயிரம் காலமே வாழ்கவே திருமணம், ஆயிரம் காலமே வாழ்கவே திருமணம்.
கடவுள் நினைத்தான் மனநாள் கொடுத்தான் வாழ்க்கை உண்டானதே. தனி மகளே நீ வாழ்கவே.
எழில்வானம் எங்கோ பலவல்ல அழகான வீணை ஆனந்தராகம்,
அழகான வீணை ஆனந்தராகம்.
எழில்வானம் எங்கும் பலவல்ல வேகம் அழகான வீணை ஆனந்தராகம். எதிர்கால காற்று எது செய்யும் என்று அடையாள அது தெய்வ வெள்ளம். மாலை நீ கட்டி வைக்க கொண்டு வந்த வேலை, நல்ல பொட்டு வைக்க இங்கு வந்த காலை, இன்னும் என்ன அது இல்லை அம்மா நாளை.
கடவுள் நினைத்தான்
கடவுள் நினைத்தான் மனதால் கொடுத்த வாழ்க்கை உடாரதே. நம்பி மகனே நீ வாழ்கவே. மனமேடை தோதே மகள் போத பிள்ளை மணவாளன் கையில் விளையாட்டு பொம்மை.
மணவாளன் கையில் விளையாட்டு பொம்மை.
மனமேடை தோதே மகள் போத பிள்ளை மணவாளன் கையில் விளையாட்டு பொம்மை. விளையாட்டுக்காரே வருகின்ற தெய்வம் விளையாடுமாறா எது வாழ்வில் உண்மை. காலமும் காதில் என்று சொல்லி வைத்த வேகம் உன் கட்டழகு மங்களம்மை வாழ்க. இன்னும் என்ன எது இல்லை அம்மா நாளை. கடவுள் நினைத்தார் மனத்தால் கொடுத்த வாழ்க்கை உண்டானதே. நம்பி மகளே நீ வாழ்கவே, நம்பி மகளே நீ வாழ்கவே, நம்பி மகளே நீ வாழ்கவே.